திமுகல ஏகப்பட்ட ஆத்மார்த்தமான தொண்டர்கள் இருக்காங்க. அவங்கள நாம கொத்தடிமைகள்னு சொல்லலாம். இந்த திமுக தலைவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கூட பகுத்தாய்ந்து பார்க்காம அவங்க சொல்றத அப்படியே கண்மூடித்தனமா லூசு மாதிரி ஃபாலோ பண்ணுவானுங்க. அவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்வானுங்க. நமக்கெல்லாம் 6 அறிவு இருக்கு இல்லையா? ஆனா இந்த ஜந்துக்களுக்கு 5 அறிவு தான். இல்ல இல்ல, இதுங்களுக்கெல்லாம் அறிவே இல்லைன்னு வேணா சொல்லலாம். தமிழ் என் பேச்சு, தமிழ் என் மூச்சு, நாங்க இருக்கிற வரைக்கும் தமிழகத்துல இந்திய உள்ள நுழைய விட மாட்டோம், நாங்க தான் உண்மையான தமிழ் பாதுகாவலர்கள் அப்படின்ற மாதிரிலாம் இந்த திமுக தலைவர்கள் பேசுவாங்க இல்லையா? அப்படி பேசக்கூடிய இவங்க சாதாரண தமிழை எப்படி படிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா?
செலவில் மதிப்பீட்டில் டெலிகோபால்ட் கதிரியக்கம் கருவி இங்கு இன்று நிறுவப்பட்டுள்ளது. புற்றுநோய் கட்டிகளுக்கு மிக துல்லியமாக கதிர்வீச்சு சிகிச்சை செய்விக்க இயலும் மற்றும் வலியால் அவதியுறுகின்ற புற்றுநோய் நோயாளிகளுக்கு வலி நிவாரணியாகவும் இரத்த கசிவினை தடுக்கவும் இந்த கருவி பயன்படுத்தப்படும். தினந்தோறும் 30க்கும் மேற்பட்ட புற்றுநோயாளிகள் இதன் மூலம் பயன்பெறுவார்கள். அதேபோல் அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடம் ரூபாய் 2,20,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடம் இன்று பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. விபத்தினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு துரிதமாக மருத்துவ சிகிச்சை பெற பிரத்யேகமாக இந்த கட்டிடம் பயன்பாட்டிற்கு இன்று மக்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் பல் மருத்துவ கருவிகள் மாண்புமிகு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தயாநிதி மாறனுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் பல் மருத்துவ கருவிகள் பெறப்பட்டு இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு அழகா தமிழை படிக்கிறாரு பாத்தீங்களா? கையில துண்டு சீட்டு இருந்தும் எப்படி திக்கி திணறி தப்பு தப்பா தமிழ் படிக்கிறாரு பாருங்க. இந்த சோசியல் மீடியால உட்கார்ந்துகிட்டு எப்ப பார்த்தாலும் தமிழ் தமிழ் தமிழ்னு கத்துற இந்த கொத்தடிமைகளுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன், கொஞ்சம் காது கொடுத்து கவனிங்க. தமிழ் மொழியை வச்சு தமிழ் உணர்வை தூண்டி இங்க அரசியல் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகள் ஏசியாலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர்களா இருக்கிறாங்க. ஆனா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கண்மூடித்தனமா செய்யக்கூடிய இந்த ஊபிஸ்கள் தெருக்கோடியில தான் நிக்கிறானுங்க. சோ சிந்தித்து செயலாற்றுங்கள் ஊபிஸ்களே. சாரி சிந்தித்து செயலாற்றணும்னா அதுக்கு மூளை வேணும். மூளை தான் உங்களுக்கு எல்லாம் கிடையாது.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தர்மபுரி கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் திரு தர்ம செல்வன் அப்படிங்கிறவருடைய ஒரு ஆடியோ ஒண்ணு லீக் ஆயிருக்கு. அது இப்போ பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த மாவட்டத்துல என்னுடைய லெட்டர் இல்லாம எந்த ஒரு அதிகாரியையும் மாத்த முடியாது, நான் சொல்றதுதான் இந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் கேட்கணும், நான் சொல்றதுதான் இந்த எஸ்பி கேட்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் பேசியிருக்காரு. இந்த விவகாரம் குறித்தான ஒரு செய்தியை நம்முடைய பாலிமர் சேனல்ல போட்டிருந்தாங்க, அந்த ஊடகத்துல போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னு தெரியல. இந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டு இந்த பாலிமர்கார ஓடி போயிட்டான். இப்பதாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர்கள் சுதந்திரம், கருத்து சுதந்திரம் குறித்தெல்லாம் பாஜகவுக்கு பாடம் எடுத்தாரு. ஆனா தமிழகத்துல என்ன நடக்குது பாத்தீங்களா? திமுக பொறுப்பாளரை குறித்து ஒரு வீடியோவை பாலிமர்ல போட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. அந்த வீடியோ எந்த ஒரு இடத்துலயுமே காணோம். பாலிமருடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல அந்த வீடியோவை காணோம். அடிக்கடி எப்படி தமிழகத்துல திமுகவுடைய பகுத்தறிவு பல்லிழிக்குமோ அதே மாதிரிதான் அவங்க சொல்லக்கூடிய இந்த கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், பத்திரிகையாளர் சுதந்திரம் எல்லாமே பல்லிழிக்குது. பாலிமர்கார டெலிட் பண்ண அந்த வீடியோவை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் பாருங்களேன்.
ஒரே அதிகாரி கூட நான் சொல்றது கேட்கலாம், அந்த அதிகாரி இருக்க மாட்டான். இதுல யாரும் தலையிட முடியாது. கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க.
இந்த தர்ம செல்வன் இருக்கார் இல்லையா, இவரு என்ன பதவியில இருக்காரு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அதாவது அரசாங்கத்துல ஏதாச்சும் முக்கியமான பதவியில இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இதுல பாத்தீங்கன்னா தருமபுரி கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் அப்படின்ற மாதிரி தான் போட்டு வச்சிருக்காங்க. இவர் கவுன்சிலரா, எம்எல்ஏவா, எம்பியா அதெல்லாம் நமக்கு தெரியாது. வெறும் திமுக பொறுப்பாளர்னு மட்டும் போட்டிருக்கக்கூடிய இவரு பாருங்க, கலெக்டர் நான் சொல்றதான் கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதான் கேட்கணும், இந்த பிடிஓ ஆபீஸ்ல என்னெல்லாம் நடக்குதோ அது எல்லாமே எனக்கு தெரிய வரணும் அப்படின்ற மாதிரிலாம் என்னெல்லாம் சொல்றாரு பாருங்களேன். லிட்ரலி அவரு மிரட்டுறாருங்க. திமுக பொறுப்பாளரா இருக்கக்கூடிய இவரு மிரட்டுறாரு, அரசு இயந்திரத்தை மிரட்டுறாரு. எனக்கு என்ன புரியலன்னா, 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண அந்த தாத்தா காலத்து திமுக அரசியலை இன்னமும் இவங்க பண்றாங்க பாருங்களேன். இப்போ டெக்னாலஜி பயங்கரமா வளர்ந்து போச்சு, எல்லாரு கையிலுமே மொபைல் போன்ஸ் இருக்கு, ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு, டிஜிட்டல் இந்தியாவா இப்ப மாறி இருக்கு. இந்த நேரத்துல இதை மாதிரிலாம் பண்றாங்கன்னா என்ன சொல்றது? திமுக எதிரி வெளியில இருந்து எல்லாம் யாரும் வர வேணாம், திமுக குள்ளே இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களே போதும், அவங்களே முடிச்சு விட்டுருவாங்க. அடுத்ததாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மறுபடியும் ஹிந்தி குறித்து பேசியிருக்காரு. ஒரு மாநிலத்துடைய முதல்வருக்கு எவ்வளவு முக்கியமான வேலைகள்லாம் இருக்கும். ஆனா நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பாருங்களேன், எப்ப பார்த்தாலும் ஹிந்தி குறித்தே பேசுறாரு. அப்படி இல்லைன்னா மத்திய பாஜக அரசை விமர்சனம் பண்ணியே பேசிட்டு இருக்காரு. பேசுங்க, தப்பு இல்ல. ஆனா ஏங்க அவதூறு பரப்புறீங்க? தமிழகத்துல எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு, தனம் தனம் என்னென்ன கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, என்னைக்காச்சும் அது குறித்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரா? பிரச்சனையை திசை திருப்புறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது மட்டும் தான் பண்ணிட்டு வராரு. இந்த முறை அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வட இந்தியாவில் தமிழ் பிரச்சார சபா உள்ளதா? தென்னிந்தியர்கள் இந்தியை கற்க பல இடங்களில் ஹிந்தி பிரச்சார சபா நிறுவப்பட்டுள்ளது. தென்னிந்திய மொழியை கற்றுக்கொள்ள வட இந்தியாவில் தமிழ் பிரச்சார சபை உள்ளதா? தமிழ் பிரச்சார சபாவையோ திராவிட பாஷை சபாவையோ நிறுவ முடிந்ததா? அது என்ன திராவிட பாஷை சபா தெரியல. ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்ற பெயரில் திமுக தொண்டர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் எழுதிய கடிதம் முரசொலியில் வெளியீடு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. இதுக்கு கண்டிப்பா நாம பதில் கொடுத்தே ஆகணும். முதல்ல இந்த ஹிந்தி பிரச்சார சபாவை உருவாக்கியது மத்திய பாஜக அரசுலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த ஹிந்தி பிரச்சார சபாவை உருவாக்கியது, கொண்டு வந்தது மகாத்மா காந்தியடிகள் தான்.
அதை சென்னையில திறந்து வச்சது யார் தெரியுமா? அன்னி பெசன்ட். 1918ல இதெல்லாம் நடந்தது. அந்த ஹிந்தி பிரச்சார சபால முதல் ஹிந்தி வாதியார் யார் தெரியுங்களா? காந்தியின் மகனும் ராஜாஜியின் மருமகனுமான தேவதாஸ் காந்தி. அவர்தான் முதல் முதல் ஹிந்தி வாதியாரு. அந்த ஹிந்தி பிரச்சார சபாவை நாட்டுடைமை ஆக்குனது யாருன்னா இந்த காங்கிரஸ். 1964ல இது மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க பண்ணாங்க. அந்த காலகட்டத்துல ராஜாஜி அவர்கள் உங்க கூட தான் கூட்டணியில இருந்தாரு. இப்போ காங்கிரஸ் உங்க கூட தான் இருக்கு. இந்த ஹிந்தி பிரச்சார சபாவை கொண்டு வந்ததுல இருந்து, அங்க வாதியார கொண்டு வந்ததுல இருந்து, இந்தியா முழுவதும் இந்த ஹிந்தி பிரச்சார சபா கொண்டு வந்தது வரைக்கும் எல்லாத்துலயுமே முன்னாடி இருந்து நடத்தினது இந்த காங்கிரஸ். அந்த காலகட்டத்துல நீங்க காங்கிரஸ் கூட கூட்டணியில இருந்தீங்க, இப்பவும் காங்கிரஸ் கூட தான் கூட்டணியில இருக்கீங்க. ஆனா சம்மதமே இல்லாம இப்ப ஏன் இந்த ஒரு விஷயத்த கொண்டு வரீங்க? ஏதோ பாஜக தான் இதெல்லாம் பண்ணாங்க, பாஜக தான் இது எல்லாமே இந்தியா முழுவதும் திறந்து வச்சாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏன் நீங்க ஏற்படுத்துறீங்க? நீங்க காங்கிரஸ் கூட கூட்டணியில ஆட்சியில இருந்தீங்க இல்லையா, அந்த காலகட்டத்துல இந்த தமிழ் பிரச்சார சபாவை இந்தியா முழுவதும் ஓபன் பண்ண வேண்டியதுதானே? யாரு உங்களை தடுத்திருக்க போறா? அப்புறம் நீங்க இந்த திராவிட பாஷை சபான்னு ஒண்ணு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அந்த திராவிட பாஷை சபாவையும் உருவாக்கி இருக்க வேண்டியதுதானே? உங்களை யாருங்க தடுத்திருப்பா? எனக்கு ஒரு விஷயம் புரியல, இந்த தமிழ் பிரச்சார சபா அது ஓகே எனக்கு புரியுது. ஆனா இந்த திராவிட பாஷா சபா அப்படின்னா என்ன? இந்த திராவிடத்தினுடைய தாய்மொழி அது என்ன? அதை கொஞ்சம் சொல்லுங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்ப கூட தமிழகத்துல நீங்க தான் ஆளுங்கட்சியா இருக்கீங்க. உங்களுடைய இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, அவங்க எந்தெந்த மாநிலத்துல ஆட்சியில இருக்காங்களோ அந்தந்த மாநிலத்துல போயிட்டு இந்த திராவிட பாஷா சபாவை ஓபன் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா தமிழ் பிரச்சார சபாவை ஓபன் பண்ணுங்க. உங்களுடைய கூட்டணி கட்சிகள் கிட்ட கொஞ்சம் கேட்டுதான் பாருங்களேன். நீங்க கிட்டத்தட்ட 15 வருஷம் மத்திய அரசுல ஆட்சியில இருந்தீங்க, பொறுப்புலயும் இருந்தீங்க, உங்க கையில மினிஸ்ட்ரிஸ் எல்லாம் இருந்தது. அந்த காலகட்டத்துல ஏங்க இதெல்லாம் பண்ணவே இல்லை? தமிழர்கள் இந்தியா முழுவதும் பரவி இருக்காங்க, அவங்க தமிழை மறக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காச்சும் நீங்க அந்தந்த இடங்கள்ல தமிழ் பிரச்சார சபாவை உருவாக்கி இருக்கலாமா இல்லையா? முதல்ல தமிழ் பிரச்சார சபாவை உருவாக்க கூடாது, இது மாதிரிலாம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி யாருங்க சொன்னா? உங்களை யாருங்க தடுத்தா? பிரதமர் மோடி அவர்களுடைய தாய்மொழி குஜராத்தி. ஆனா அவரு காசி தமிழ் சங்கம் சொல்லிட்டு வருஷா வருஷம் நடத்திட்டு இருக்காரு. ஆனா நீங்க செம்மொழி மாநாடுன்னு இது வரைக்கும் எத்தனை முறை நடத்திருக்கீங்க சொல்லுங்க? எத்தனை முறை செம்மொழி மாநாடை நீங்க நடத்திருக்கீங்க? தமிழ் மொழிக்காக அப்படி நீங்க என்னதாங்க பண்ணிருக்கீங்க? ஹிந்தி மொழியானது அலுவல் மொழியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மத்திய அரசு எல்லாரும் ஹிந்தி கத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது அவங்க போர்ஸ் பண்ணல, திணிக்கல. நீங்க தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்றீங்களே, தமிழகத்துல தமிழ் பாடமானது கட்டாய பாடமா இருக்கா? ஊருக்குள்ள உபதேசம் பண்றீங்க, ஆனா நீங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்களே. இப்பவும் பாருங்க, இவங்க வெறுப்பு அரசியல் தான் பண்றாங்க. ஹிந்தியை வச்சு வெறுப்பு அரசியல் தான் பண்ணிட்டு வராங்க. எத்தனை காலத்துக்கு தான் நீங்க இந்த மக்களை ஏமாத்த போறீங்க? ஏமாத்த முடியும்?
ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே, இந்த சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு, அது இதுதான். 60-65 வருஷமா நாங்க தமிழகத்துல ஆட்சியில இருக்கோம், மத்தியில ஆட்சியில இருக்கோம், நாங்களாம் பழந்துன்னு கொட்டை போட்டவங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த திராவிட கட்சிகள் சொல்லுவாங்க இல்லையா? அப்பேற்பட்ட திராவிட கட்சிகள் அத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சும் இந்தியால ஒரு இடத்துல கூட தமிழ் பிரச்சார சபாவை இவங்களால உருவாக்க முடியல, இவங்க உருவாக்கல. மத்தியில பொறுப்புல இருக்கும் பொழுதும் கூட சரி, இந்த பாஜக கூடயும் காங்கிரஸ் கூடயும் திமுக கூடயும் இருக்கும் பொழுதும் சரி, இது மாதிரியான விஷயங்களை அவங்க செஞ்சதே இல்லை. அந்த ஒரு விஷயத்தை இது வரைக்கும் யாரும் கேள்வியா கேட்டதே இல்லை. இப்ப நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இப்ப இது மாதிரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு இல்லையா? இந்த கேள்வியானது இப்ப இவருக்கே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஆமா, நீங்க இவ்வளவு வருஷம் ஆட்சியில இருந்தீங்களே, நீங்க ஏன் அதை பண்ணல அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த திமுகவுக்கு எதிரி வெளியில எல்லாம் யாரும் கிடையாது, இந்த பாஜகவோ அதிமுகவோ மற்ற கட்சிகளெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இந்த திமுகவுக்கு எதிரி இவங்களே தான், இவங்க வாயே தான். ஏன் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரிலாம் பண்றாருன்னு தெரியல, இந்த ஹிந்தியை வச்சுக்கிட்டு ஏன் இது மாதிரியான அவதூறு செய்திகளை பரப்புறாருன்னு தெரியல. இவர் இது மாதிரி பண்றதுனால தமிழக மக்களுக்கு ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? வேலிடான பாயிண்ட் ஏதாச்சும் சொல்லி பாஜகவை தாக்கி பேசினா கூட பரவாயில்ல, ஆனா இவர் அது மாதிரி பண்ண மாட்டேன்றாரு, பொய்யான அவதூறு செய்திகளை தானே பரப்புறாரு. இத மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா இது உங்களுக்கே தானே ரிவர்ஸ் ஆகும், அது ஏங்க யோசிக்க மாட்டேன்றீங்க? ரைட்டு, கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. மதுரை அவனியாபுரம் புறவழி சாலை ஈச்சனோடை பகுதியில் சாக்கு மூட்டையில் பெண் சடலம் கண்டெடுப்பு. 40 வயதுடைய பெண்ணை கொலை செய்து சாக்கு மூட்டையில் கட்டி வீசி சென்ற மர்ம நபர்கள். தமிழகத்துல இது மாதிரியான ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு. அதுவும் எங்க? மதுரை அவனியாபுரத்துல ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸான இந்த இடத்துல இப்பேற்பட்ட கொடூரமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசாம, பெண்களுடைய பாதுகாப்பு குறித்தெல்லாம் பேசாம, இப்ப வரைக்கும் பாருங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே ஹிந்தியை குறித்தும் மும்மொழி கல்விக் கொள்கை குறித்தும் தான் பேசிட்டு வராங்க. இப்போ இத பாருங்க, பெயர்ந்து விழுந்த அரசு பள்ளி மேல்தள பூச்சி. திருப்பத்தூர் மாவட்டம் சங்கராபுரம் அருகே அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் மேல்தள பூச்சி பெயர்ந்து விழுந்து பிரணீத், சுதர்ஷன், விஷேக் உள்ளிட்ட 3 பள்ளி மாணவர்கள் படுகாயம். படுகாயம் ஏற்பட்ட மாணவர்கள் மூவரும் அருகில் இருந்த தனியார் மருத்துவமனையில் அனுமதி. நாட்ராம்பள்ளி தொடக்கப்பள்ளி அலுவலர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நேரில் விசாரணை. சின்ன சின்ன குழந்தைங்க படிக்கக்கூடிய பள்ளியினுடைய நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. அந்த பள்ளியுடைய கட்டிடங்கள் எவ்வளவு மோசமா இருக்குன்றத பாருங்க. இதை பத்தி எல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. பசங்க மேல இந்திய திணிக்கிறாங்க, பசங்களுடைய படிப்பு சுமையை அதிகப்படுத்துறாங்க. ஏங்க இதெல்லாம் பேச்சாங்க? குழந்தைங்க படிக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடங்களுடைய கட்டிடம் என்ன நிலைமையில இருக்கு பாருங்க. மேற்கூரை இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு, அந்த குழந்தைங்க மேல விழுந்திருக்கு. கொஞ்சம் பெருசா ஏதாச்சும் விழுந்திருந்ததுன்னா, அந்த குழந்தைங்களுக்கு பெரிய அளவுல அடிபட்டு இருந்ததுன்னா அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் என்னங்க ஆகுறது? இதை பத்தி எல்லாம் தமிழகத்துடைய கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் பேசுறாரா?
இல்ல. ஏதோ ரோட்ல போர்டு போட்டிருக்காங்க சொல்லிட்டு அதெல்லாம் போட்டோ எடுத்து போட்டு ஷேர் பண்றாரே ஒழிய தமிழகத்துல உடைய பள்ளிகளுடைய நிலைமை குறித்து அவர் பேசுறாரா? இல்ல. எப்பதான் இவங்க மக்கள் மீதும் மாணவர்கள் மீதும் அக்கறையா இருக்க போறாங்களோ சத்தியமா தெரியல. சோழதாங்க சின்னக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். நான் வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
महाजनो येन गतः सः पन्थाः अन्तः अस्ति प्रारम्भः। कालः सर्वं विरूपयति।